அனைவருக்கும் இனி இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய KARUNYA plus company வியாழக்கிழமை KARUNYA plus கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நடக்கக்கூடிய இருபத்தி ஐந்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்பு KARUNYA plus, ஓகேங்களா? இந்த KARUNYA plus வந்து எப்பயுமே வந்து ஒரு ஸ்பெஷலாக தான் இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட்லேருந்து ஒரு கணிப்பு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நிறைய பேரோட டவுட்ஸோ இல்லை சில பேர் டவுட்ஸோ எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஸோ ஒரு நபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், நண்பா டெய்லி சேட்லேருந்து கணிப்பு எடுக்கணும், அப்படி இல்லாட்டி மந்த்லி சேட்லேருந்து கணிப்பு எடுக்கணும் அப்படின்னுட்டு. சாரி நண்பா, நான் வந்து இயர்லி சேட்லேருந்து தான் வந்து வின்னிங் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு ஃபோர் டிஜிட் வந்து ஒரு மூணு வின்னிங் வந்து இயர்லி சேட்லேருந்து இந்த மாதிரி ஒரு இயர்லி சேட்லேருந்து தான் எடுத்து நான் உங்களுக்கு வின்னிங் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து கமாண்டு பண்ணுறது வந்து என்னால் அந்த மாதிரி கணிப்பும் எடுத்து கொடுக்க முடியும். ஆனால் அதெல்லாம் வந்து அந்தளவுக்குலாம் ஒர்க் அவுட் ஆகாது. பை லக்கு பை ஃப்ளூக்கில் தான் வந்து ஒரு த்ரீ டிஜிட்டோ இல்லை ஒரு டபுள் டிஜிட்டோ மாட்டும். நான் எடுத்து கொடுக்குற ரூட்டே வந்து செப்ரேட்டாக வந்து வேறு மாதிரி ரூட்டு, ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது அந்த மாதிரி டவுட்ஃபுல்லாக இருக்க நண்பர்களுக்கு சொல்கிறேன், கொஞ்ச நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கணக்கில் என் கணக்கு வந்து மேட்ச் ஆகுதா, இல்லை என்னோடய கெஸ்ஸிங் ப்ரெடிக்ஷன் வந்து வின்னிங்கை நோக்கி போகுதா, இல்லை வின்னிங்கே கொடுக்க மாட்டேந்தா அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து நான் ஒரு மெத்தடு, இந்த மெத்தடை எடுத்து கையில் வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த மெத்தடு தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிருக்கு. நிறைய பேர் வந்து வீடியோ வந்து நம்ம என்ன பேசுகிறோமோ நம்ம பேசுகிறது வந்து அப்படியே அந்த ஜெராக்ஸ் போல் நிறைய பேர் வந்து வீடியோ இப்போ நிறைய பேர் உருவாக்கிட்டு வராங்க, ஓகேங்களா? அப்படியே நம்ம ஃபோன் ப்ராப்ளம்னாலும் அவங்களும் ஃபோன் ப்ராப்ளம்ன்றது, நம்ம ஃபோன் டிஸ்பிளே மாற்றுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறது. ஸோ அப்படியே வந்து அதை காப்பி பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி நீங்கள் வீடியோ போடுறீங்கன்னா உங்களுக்கான ஒரு தனி யூனிக்கான ஒரு விஷயத்தை உண்டாக்கி நீங்கள் ஒரு வீடியோ மூலமாக சொல்லணும். அப்படியே நம்ம பேசுகிறதையே அப்படியே அப்படியே உல்ட்டாவாக அப்படியே டிப் பண்ணி அந்த காப்பி பண்ணி அப்படியே பேசுகிற மாதிரி சொல்ல வேண்டாம். உங்களுக்கான ஒரு ஒரு யூனிக்கான ஒரு விஷயத்தை உருவாக்கி நீங்கள் வீடியோவில் சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது டைரெக்டான ஒரு இது வந்து டைரெக்டாக நிறைய இடத்துல வருது. இருந்தாலும் இம்பார்ட்டண்ட்டாக நான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை நான் சொல்லலாம். இன்றைக்கி வந்த, அதாவது இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி பத இருபத்தி நாலுக்கு வந்த result zero five five two. ஓகேங்களா? Zero five five two. அப்போது நம்மளுக்கு இங்கே க்ளூ நம்பராக பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினாறு. ஓகேங்களா? ஜீரோ பதினாறு. அப்போ நான் இதில் இம்பார்ட்டண்ட்டான க்ளூ நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது ரெண்டு க்ளூ நம்பர் எடுத்திருக்கேன். ஜீரோ பதினாறுக்கு ஜீரோ இருபத்தி அஞ்சு, ஜீரோக்கு ஜீரோ, ஒன்றுக்கு ரெண்டு, ஆறுக்கு அஞ்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா அதே ஜீரோ பதினாறு க்ளூ நம்பர் எடுத்துருக்கேன். அந்த க்ளூ நம்பர் எடுத்து க்ளூ நம்பர் பேட்டர்னை சொல்கிறதுக்கு முன்னாடி பை லக்கு யார் யாருக்கெல்லாம் இது கிளிக் ஆகுதோ அவங்க இதை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? By luck click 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 ஆகிறவங்களுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மூணாம் நாள் வந்த முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு. அப்படியே ஒரு ஸ்டெப்பு மேலே விட்டு முந்தின மாதம், அதாவது அதுக்கு அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டை அங்கே நீங்கள் அடுக்கி பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அந்த பேட்டர்ன்லையே அப்படியே வந்து நான் அலைன்மெண்ட் பண்ணி எழுதி காட்டுறேன். ஃபைனலாக உங்களுக்கு புரியும். மேலேருந்து கீழ் வரிசை, இதுவும் வந்து மேலேருந்து கீழ் வரிசை. ஸோ அதனால தான் சொல்கிறேன், அதே மாதிரி ஒரு பேட்டர்னை விட்டு, ஓகேங்களா, அதே மாதிரி ஒரு பேட்டர்னை விட்டேன் நான் கரெக்டாக ஒரு இடத்த விட்டு இந்த இடம் வந்து மார்க்கிங் ஆகுது. ஓகேங்களா? க்ளூ நம்பர் என்ன ஏது அதெல்லாம் தெரில, ஒரு பேட்டர்ன் விட்டு ஒரு பேட்டர்ன். ஸோ ஒருவேளை இங்கே க்ளூ நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று அப்படின்னு போயிருக்கு, ஆறு ஒன்றுன்னு போயிருக்கு. அப்போது நம்ம கணக்குக்கு அங்கே ஏழு ஏழு அப்படி இல்லாட்டி ரெண்டு. ஸோ ரெண்டுமே வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இந்த ஏழும் ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இது எப்படி அலைன்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வந்து இந்த அலைன்மெண்ட்டை பாருங்கள். முப்பத்தி ஆறு ரெண்டு ரெண்டு. ஓகேங்களா? அந்த பேட்டர்னில் வந்திருக்கு. அடுத்தது ஜீரோ அஞ்சு அஞ்சு ரெண்டு வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ அந்த ரெண்டுக்கும் ஏழுக்கும் வந்து பதிமூணு இருபத்தி அஞ்சு.
பதிமூணு இருபத்தி அஞ்சு, இது வந்து ரெண்டு க்ளூ நம்பருக்கு. ஏழு க்ளூ நம்பருக்கு double seven nine six, double seven nine six. இப்போ இதை பார்த்தீங்கன்னா டி போர்டுக்கு டி போர்டு சாரி டி போர்டுக்கு ஜி போ டி போர்டு மூணு. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல இது டி, இது ஏவாக வச்சுக்கலாம். இந்த வரிசை ஏவாக வச்சுக்கலாம். அப்போ இந்த வரிசையில் ஏ வரும்போது இங்கே ரெண்டு, இங்கே டி போர்டுக்கு டி போர்டு, இங்கே அஞ்சு. அப்போது இந்த பேட்டர்னில் டி போர்டுக்கு ஒன்று, இங்கே ரெண்டு. அப்போ இந்த பேட்டர்னில் டி போர்டு ஏழு, இங்கே ஒன்பது. அப்போது பேலன்ஸ் இருக்கிறது தான். அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து பி, இது வந்து சி. ஓகேங்களா? அந்த அந்த பேட்டர்னில் முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஜீரோ அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு. ஓகேங்களா? என் கணக்கில் அந்த பேட்டர்னில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நடந்து முடிஞ்சது இந்த பேட்டர்ன், நடக்கக்கூடியது அதை வரலாம் அப்படின்ட்டு கணிச்சது வந்து பன்னெண்டு முப்பத்தி அஞ்சு எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஆறு. ஓகேங்களா? எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஆறு எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஆறு. சரிங்களா? இந்த கணக்கு வந்து இந்த பேட்டர்ன், அதாவது மூணு நாளாக இட் ரெண்டு நாள் வந்து பாஸ் ஆகி வந்த இந்த பேட்டர்னில் இருக்கிறது. ஸோ அதை கட்டம் போட்டேன். பேலன்ஸ் இருக்கிறத நாங்கள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வரிசையில் அப்படியே போய் அதை இருக்கிறத அதை பிடிச்சிக்கிங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஜீரோ பதினாறுக்கு ஜீரோ இருபத்தஞ்சி கீழே பாருங்களேன் க்ளூ நம்பர். இதுதான் ஒரு விசேஷமான ஒரு க்ளூ நம்பர். டவுன் பேட்டர்ன்லேயும் வந்து நம்மளுக்கு மேட்ச் ஆகுது. ஏழு எட்டு ரெண்டு. ஓகேங்களா? டவுனில் ஏழு எட்டு ரெண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஏழுக்கு எட்டு, எட்டுக்கு ஏழு, ரெண்டுக்கு ஒன்று. அப்போ இது வந்து ஒரே டைரக்ட் பேட்டர்ன். மேலேருந்து கீழே seven three four zero seven seven three four zero. இது வந்து டைரக்ட் தான், செவன் த்ரீ ஃபோர் ஜீரோ. ஓகேங்களா? அடுத்தது ஜீரோ பதினாறுக்கு ஜீரோ பதினாறு. கீழே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருபதுன்னு இருக்கும், இங்கே எழுபத்தஞ்சுன்னு இருக்குது, பவரில் முடியுது. ஸோ இதோட பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழு முப்பது. ஓகேங்களா? எண்பத்தி ஏழு முப்பது. அப்போது இந்த ரெண்டு பேட்டர்ன்லேயுமே வந்து ஒத்துமையாக இருக்கக்கூடிய எண்ணு ஏழு மூணு ஜீரோ, அதே மாதிரி இங்கே ஏழு மூணு ஜீரோ. அப்போ ஏழு மூணு ஜீரோ வந்து டாப்பாக வந்து இங்கே வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணும்போது இங்கே நாலுன்னு வைக்கலாம், இல்லை கட்டி எட்டு ஏழு மூணு ஜீரோ. எழுநூற்றி முப்பது மட்டும் நீங்கள் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். செவன் த்ரீ ஜீரோ அதை மட்டும் பாக்ஸில் யூஸ் பண்ணுங்கள். ஸோ டபுள் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டாப்பில் வர்றது முப்பது, அப்புறம் நாற்பது. இந்த பேட்டர்னில் முப்பத்தி அஞ்சு, ஓகேங்களா, முப்பத்தி அஞ்சு. அடுத்து டவுன் பேட்டர்னில் எழுபத்தி ஆறு கொடுக்குறேன். அப்போ நம்ம அடிஷ்னலாக கொடுக்கறது ஒரே ஒரு நம்பர் செவன் த்ரீ, ஓகேங்களா. அப்போது ஆல் போர்டு வந்து ஆல் போர்டு வந்து நேற்று கொடுக்கல, இன்றைக்கி கொடுக்குறேன். ஆல் போர்டு மூணு, சிங்கிள் ஷர்ட் வந்து மூணு தான். ஆல் போர்டு வந்து மூணு நான் கொடுக்குறேன். மூணு வந்து நான் பவராக கொடுக்கல, பவராக எடுத்துக்கிறவங்க பவராக எடுத்துக்கோங்க. நல்ல பேட்டர்ன், நல்ல ஒரு மெத்தடில் வருது. இந்த ரெண்டு பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் ரெண்டுத்துலேயும் நான் கொடுத்துட்டேன், முப்பது நாற்பது அப்படின்னு கொடுத்துட்டேன், முப்பது நாற்பதுன்னு கொடுத்துருக்கேன். ஸோ அதை நான் மேட்சிங்காக இருக்கிறத திருப்பி பார்த்து எழுபது முப்பது அதையும் வந்து இங்கே எழுபத்தி மூணு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா எழுநூற்றி முப்பது தான் டாப் நம்மளுக்கு, அதனால் எல்லாமே இருக்கும். எழுபத்தி மூணு முப்பது இருக்கும். ஸோ எழுபதுன்றதை அடிஷ்னலாக ஆட் பண்ணுறவங்க எழுபதை வந்து ஆட் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா. நாளைக்கு நம்ம ஏபிபிசிஎஸ்சில் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி எனக்கு இதுதான் பெஸ்ட்டாக படுது. செவன் த்ரீ ஜீரோ நாளைக்கு ரிசல்ட்டாக வரலாம். மேபி இந்த நம்பர் வந்து நாளைக்கு ஹிட் ஆகலாம் அப்படின்றது என்னோடய கணிப்பு. ஸோ நம்ம கணிப்பு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நல்லதே நினைக்கலாம், நல்லது நடக்கும். தூக்கம் வராமல் எத்தனை மணிக்கு உங்களுக்கு நான் விடிகாலையில் அதிகாலை நாலு மணிக்கு நான் எழுந்து உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். நன்றி, வணக்கம்.